வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேற்றுமை. வேற்றுமைனா என்ன? இப்போது வேற்றுமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது தான் என்ன அப்படின்னா வேற்றுமை. இப்போ இதில் பாருங்க, எப்படி ஒரு சொல்லுக்கும் ஒரு இன்னொரு சொல்லுக்கும் உள்ள வேறுபாடை, அது எப்படி இந்த ஒரு சொல்லும் இன்னொரு சொல்லுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னென்ன, அது எந்த இடங்கள்ல அந்த வேறுபாடுகள்லாம் வருது, இந்த வேறுபாடு எங்கெங்க வருது அப்படின்றத பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மொத்தமாக இது எல்லாமே முடிஞ்சு போயிடும். இதில் ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, அண்ணன் பார்த்து அண்ணன் எனக்கு ஓர் உதவி செய்வாயா என்று கேட்டான். இந்த அண்ணன் செய்ய முடிந்த உதவி என்றால் உறுதியாக செய்வேன். இதுதான் தொடர். இது பாவை அண்ணன் பார்த்து அண்ணன் எனக்கு ஒரு உதவி செய்வாயா, இது தொடர். இதுக்கு இந்த தொடரை பார்த்துக்கோங்க. அதுக்கு கீழே இங்க இருக்கு பாருங்க, பாவை அண்ணனை பார்த்து அண்ணா எனக்கு ஒரு உதவி செய்வாயா. இப்ப இங்க பாவை அண்ணன் பார்த்து அப்படின்னு இருக்கு. இதுல பாருங்க, பாவை அண்ணனை பார்த்து. அப்ப இதுக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்ப இதுல வந்து பாவை அண்ணன் பார்த்துன்னு இருக்கு, இதுல வந்து பாவை அண்ணனை ஐ வந்திருக்கா, இங்க அண்ணனை பார்த்து அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த சொல்லுக்கும் இந்த சொல்லுக்கும் என்ன வித்தியாசம்? இதுல பொருள் புரியுதா? பாவை அண்ணன் பார்த்து அப்படின்றதுல பொருள் புரியுதா? இங்க பாருங்க, அண்ணன் எனக்கு ஓர் உதவி செய்வாயா, இது இது இருக்கு. அது இங்க பாருங்க, அண்ணா எனக்கு ஓர் உதவி செய்வாயா அப்படின்னு இருக்கு. இப்ப இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? மேல இருக்கக்கூடிய அந்த வாக்கியத்துக்கும் இந்த வாக்கியத்துக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப இது ஒரு பெயர் இல்லையா? அண்ணன் என்பது ஒரு பெயர், அண்ணா அண்ணன் அண்ணா என்பது ஒரு பெயர், அண்ணன் என்பது ஒரு பெயர், ரெண்டும் ஒரே பெயர் தான். அப்ப ஒரு சொல்லில் இருக்கக்கூடிய வேறுபாடை எடுத்து சொல்லுவது, இந்த சொல்லில் இருக்கக்கூடிய வேறுபாட்டையும் இந்த சொல்ல இருக்கக்கூடிய வேறுபாட்டையும் எடுத்து சொல்லுவது தான் என்ன அப்படின்னா வேற்றுமை. அப்ப இந்த வேற்றுமையத்தை நம்ம என்ன போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். இது எந்தெந்த இடங்கள்ல அந்த வேற்றுமைகள்லாம் வரும், வேற்றுமைனா என்ன, அதோடைய உறுப்புகள் என்னென்ன, எப்படி அது ஒன்றை இன்னொன்றை என்ன பண்ணுது அப்படின்னா வேறுபடுத்துது அப்படின்றத பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த வேற்றுமை முழுமையா நமக்கு முடிஞ்சிடும். இப்ப இங்க பாருங்க, இப்போது எளிதாக பொருள் புரிகிறது அல்லவா? இப்ப இரண்டாம் பகுதியில் அண்ணன் என்னும் பெயர் சொல் அண்ணனை, அண்ணா, அண்ணல், அண்ணனுக்கு இவ என்றெல்லாம் மாற்றமடைந்திருப்பதால் பொருள் தெளிவாக விளங்குகின்றது. அண்ணன் என்னும் பெயர் சொல்லுடன் இது பாருங்க, ஐ, ஆல், கு, இன், அது. அப்ப இதை பாருங்களேன், ஐ ஐ ஆல், கு, இன், அது போன்ற அசை அசைகள் இணைந்து அச்சொல்லின் பொருளை பல்வேறு வகையாக என்ன பண்ணுது, வேறுபடுத்து. அப்ப இதுதான் நமக்கு முக்கியம். அந்த ஐ, ஆல், கு, இன், அது ஏன் இது முக்கியம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த சொற்கள் தான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சொல்லுடைய ஒரு பெயர் சொல்லை ஒரு பெயர் சொல்லை வேறுபடுத்தி காட்டுவது தான் என்னது, வேற்றுமை. அப்ப இந்த உறுப்புகள் தான் இந்த ஐயால், கு, இன், அது, இந்த வேற்றுமை உறுப்புகள், இதுதான் வேற்றுமை உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இதுதான் என்ன அப்படின்னா இந்த சொற்கள் தான் ஒரு பெயர் சொல்ல என்ன பண்ணும் அப்படின்னா வேறுபடுத்தி காட்டும். இப்ப பாருங்க, ஐ, ஆல், கு, இன், அது போன்ற அசைகள் இணைந்து அச்சொல்லின் பொருளை பல்வேறு வகையாக வேறுபடுத்துகின்றன. இவ்வாறு பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறையை வேற்றுமை. அப்போ ஒரு பெயர் சொல், இப்ப இங்க அண்ணன் இருக்கு, அண்ணன், அண்ணால், அண்ணனுக்கு. இப்ப அண்ணன் என்ற பொருள் வேற, அண்ணனால் அப்படின்ற பொருள் வேற, அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லும் போது அதனுடைய பொருள் வேற. இப்ப இங்க ஒரு சொல்லுடைய பொருளை வேறுபடுத்தி காட்டுவதற்கு என்ன பண்ணுது அப்படின்னா இந்த உறுப்புகள்லாம் பயன்படுது. இதுதான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வேற்றுமை உறுப்புகள் அப்படின்னு. அந்த ஐ, ஆல், கு, இன், அது, கண், இது போன்ற சொற்கள் தான் என்ன அப்படின்னா வேற்றுமை உறுப்புகள். இப்ப ரெண்டு பார்த்திருக்கோம். வேற்றுமைனா என்ன? பெயர் சொல், ஒரு பெயர் சொல்லை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை. வேற்றுமை உறுப்புகள் என்னென்ன? இதான் அந்த ஐ, ஆல், கு, இன், அது, கண். அப்ப இந்த சொற்கள் இதுதான் வேற்றுமை, வேற்றுமை உறுப்புகள். இப்ப அடுத்து வேற்றுமையுடைய வகைகள் பார்க்க போறோம். இங்க பாருங்க, வேற்றுமையினுடைய வகைகள். இப்ப வேற்றுமையுடைய வகைகள் என்னென்ன இங்க பாருங்க, வேற்றுமை எட்டு வகைப்படும். மொத்தம் எத்தனை வகைப்படும்? எட்டு. இது எட்டு தான் என்ன அப்படின்னா வேற்றுமை வகைகள். வேற்றுமை எட்டு வகைப்படும். அவை முதல் வேற்றுமையிலிருந்து, இங்க பாருங்க, இந்த முதல் வேற்றுமையிலிருந்து கிட்டத்தட்ட எட்டாம் வேற்றுமை இருக்குங்க பாருங்க, எட்டாம் வேற்றுமை ஆகும். அப்ப எட்டு வகை. முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை என மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வகையான வேற்றுமைகள் உண்டு. இப்ப முதல் வேற்றுமைக்கும் இப்ப அதான் அப்ப வேற்றுமையுடைய வகைகள் மொத்தம் எத்தனை? எட்டு.
இப்ப அடுத்து முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உறுப்பு கிடையாது. இங்க பாருங்க, முதல் வேற்றுமை எட்டாம் வேற்றுமைக்கும் உறுப்பு இல்லை. இரண்டாம் வேற்றுமைக்கு முதல் இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை முடிய உள்ள ஆறு வேற்றுமைகளுக்கும் உறுப்புகள் உண்டு. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் என்ன கிடையாதுன்னா உறுப்பு கிடையாது. அப்ப எதிலிருந்து உறுப்பு இருக்கு? இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை வரைக்கும் தான் நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா உறுப்புகள் இருக்கு. இப்ப அந்த உறுப்பை வைத்து இந்த வேற்றுமைகள் எங்கெங்க வரும் அப்படின்றத பாத்துருவோமா? இங்க பாருங்க, முதல் வேற்றுமை பெரும்பாலான சொற்களில் எழுவாய், செயல்படு பொருள், பயனிலை ஆகிய மூன்று உறுப்புகள் இடம்பெற்றிருக்கும். எழுவாயுடன் வேற்றுமை உறுப்புகள் எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது முதல் வேற்றுமையாகும். முதல் வேற்றுமையை எழுவாய் வேற்றுமை என்று என்ன பண்ண குறிப்பிடுவர். அப்ப இந்த முதல் வேற்றுமைக்கு எழுவாய் வேற்றுமை அப்படின்னு என்ன பண்ற பொருள் உண்டு. இப்ப முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை அப்படின்னு என்ன பண்ணுவோம் சொல்லுவோம். இங்க பாருங்க, எழுவாய் வேற்றுமை, முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை அப்படின்னு நாம என்ன பண்ணலாம் சொல்லலாம். இப்ப அடுத்து இப்ப இந்த முதல் வேற்றுமை என்ன பண்ணுங்க பாருங்க, பாவை வந்தால், பாவை வந்தால்னு இருக்கா? இதுல எது எழுவாய்? பாவை. எழுவாய் எப்பொழுதும் ஒரு நபரை தான் குறிக்கும். அப்ப பாவை என்பது ஒரு பெண், வந்தால் என்பது ஒரு செயலை குறிக்குது. அப்ப வந்தால் என்பது ஒரு செயல், அதான் செயல்பட பொருள் செயல், ரெண்டு ஒண்ணு. அப்ப பாவை என்பது இங்க என்ன அப்படின்னா ஒரு பெண், ஒரு நபர். எழுவாய் எப்பொழுதும் ஒரு நபரை தான் குறிக்கும். அப்ப இங்க என்ன சொல்றாங்க, எழுவாய், செயல்படு பொருள், பயனிலை ஆகிய மூன்று உறுப்புகளில் இடம்பெற்றிருக்கும். அப்ப இங்க எங்க எங்கெங்க இடம்பெற்றிருக்கு? எழுவாயிலையும் செயல்படு பொருளையும் என்ன பண்ணிருக்கு, இடம்பெற்றிருக்கு. அப்ப இதுக்கென்று முதல் வேற்றுமைக்கென்று என்ன கிடையாது அப்படின்னா உறுப்புகள் கிடையாது. இப்ப அதை எடுத்து இரண்டாம் வேற்றுமை பாருங்க. இரண்டாம் வேற்றுமை உறுப்பு ஐ, ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்பதான் நம்ம வேற்றுமை உள்ளேயே நுழையிறோம். இப்ப இரண்டாம் வேற்றுமை உறுப்பு என்னது? ஐ. இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். நாம இங்க பார்த்தோம் இல்லையா, என்னென்ன வேற்றுமை உறுப்புகள்? ஐ, ஆல், கு, இன், அது, கண். அப்ப அப்ப இதுதான் என்ன அப்படின்னா இரண்டாம் வேற்றுமையோட உறுப்புகள். அதுல முதல் வேற்றுமை நம்ம பார்த்தோம் என்ன, அதுக்கு உறுப்பு கிடையாது. முதல் வேற்றுமை என்பது எப்பயுமே எழுவாய். இப்ப எட்டாம் வேற்றுமைக்கு உறுப்பு கிடையாது. அதுக்கு பெயர் என்ன அப்படின்னு நான் பின்னாடி சொல்றேன், கவனிங்க. அப்ப இதுல இரண்டாம் வேற்றுமை என்ன? ஐ. இப்போ எப்படி ஒரு சொல்லுல எப்படி வேற்றுமை வந்திருக்கு, இங்க கீழே இருக்கிறத விட்டுருங்க, இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் வள வளன்னு இருக்கும். நம்ம எளிமையா பார்ப்போம், ஷார்ட்கட்ல அப்படியே அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இப்ப ஒரு சொல் எத்தனாவது வேற்றுமை பயின்று வந்திருக்கு அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? இங்க பாருங்க, கபிலர் பரணரை புகழ்ந்தார், கபிலரை பரணர் புகழ்ந்தார் அப்படின்னு ரெண்டு இருக்கு. இதுல இங்க பாருங்க, முதல்ல இருக்குது கபிலர் எழுவாய், இங்கேயும் கபிலரைன்னு வந்திருக்கு, இங்க இது ரெண்டு எழுவாய். இப்ப கபிலர் பரணரை புகழ்ந்தார், இந்த ரை இருக்கு பாருங்க, ரை, இங்க கபிலரை பரணர் புகழ்ந்தார்னு வந்துருச்சு. இதுல நம்ம இரண்டாம் வேற்றுமை உறுப்பு என்னன்னு சொன்னோம், ஐன்னு சொன்னோம். அப்ப இதுல பாருங்க, இப்ப இந்த இதுல எங்க ஐ இருக்கு, இந்த உறுப்புகள்ல எங்க ஐ இருக்குன்னு பாருங்க. கபிலர் பரணரை புகழ்ந்தார். அப்ப இதுல எங்க ஐ இருக்கு? ரை. ரையை பிரிச்சா எப்படி வரும்? இரு கூட்டல் ஐன்னு வந்துருமா? அப்ப இதுல ஐ வந்திருக்கா? அப்ப இரண்டாம் வேற்றுமை உறுப்பு பரணரை உள்ள மறைஞ்சு வந்திருக்கு. இங்க பாரு கபிலரை, இந்த ரையை பிரிச்சோம்னா எப்படி வரும்? இரு கூட்டல் ஐன்னு வந்துருமா? அப்ப இரண்டாம் வேற்றுமை உறுப்பு ஐ உள்ள மறைஞ்சிருக்கா? இப்ப ஒரு சொல்லை இப்படி உள்ள ஒரு சொல்லை பிரிச்சு பார்க்கும் பொழுது அங்க எந்த வேற்றுமை உறுப்பு மறைஞ்சிருக்கு அப்படின்னு இந்த எழுத்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஐ, ஆல், கு, இன், அது, கண் அப்படின்ற இந்த எழுத்துல ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உள்ள அது எத்தனாவது வேற்றுமை அப்படின்றத நம்ம எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப இதுல பாருங்க, முதல் வேற்றுமை உறுப்புகள் கிடையாது. அப்ப இந்த ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை, ஆல் என்பது மூன்றாம் வேற்றுமை, கு என்பது நான்காம் வேற்றுமை, இன் என்பது ஐந்தாம் வேற்றுமை, அது என்பது ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை உறுப்பு கண், அது அங்க கொடுக்கல, அது உள்ள இருக்கும், நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்ப இதுதான், இப்படித்தான் ஒரு உறுப்பினுடைய கண்டுபிடிக்கணும். சரி, இப்ப இந்த இரண்டாம் வேற்றுமை உறுப்பு எது எதெல்லாம் வரும்? இங்க பாருங்க, இரண்டாம் வேற்றுமை ஆக்கல், அழித்தல், அடைத்தல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய ஆறு வகையான பொருட்கள் இது என்ன பண்ணும் அப்படின்னா வருது. இப்ப இதுல இங்க பாருங்க, ஆத்தல்னா என்ன? ஆக்கம். ஆத்தல்னா ஆக்கம், அழித்தல். இப்ப ஆஹ் அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. இப்ப ஆக்கல்னா என்ன? ஆக்கல்னா கரிகாலன் கல்லணையை கட்டினான், ஒன்றை உருவாக்குறது. இப்ப ஆக்கல் அப்படின்னா உருவாக்குறது, அழித்தல்னா ஒன்றை அழிக்கிறது, அடைத்தல் அப்படின்னா ஆஹ் ஒரு இடத்துக்கு போய் சென்று அடையிறது. அப்ப நீத்தல், ஒத்தல், உடைமைன்னு வந்திருக்கு. இப்ப இங்க பாருங்க, கரிகாலன் கல்லணையை கட்டினான் அப்படின்னு இருக்கா. இப்ப இதுல எங்க இரண்டாம் வேற்றுமை மறைஞ்சு வந்திருக்கு? கல்லணையை, ஐ, இங்க பாருங்க ஐ இருக்கா. இதை பிரிச்சோம்னா என்ன வரும்? ஈ கூட்டல் ஐன்னு வந்துரும். ஒரு பொருளை ஆக்குறதுல வருது. அழித்தல்ல பாருங்க, பெரியார் மூட நம்பிக்கைகளை அழித்தார். மூட நம்பிக்கைகளை அங்க லைல ஐ வந்து ஐல முடிஞ்சிருக்கா. அட அடைதல்ல பாருங்க, கோவலன் மதுரையை அடைந்தான். அப்ப அடைந்தான் கோவலன் மதுரையை, அப்ப எயில என்ன பண்ணிருக்கு வந்திருக்கா? நீத்தல். காமராசர் பதவியை துறந்தார் அப்படின்ற கைங்க பாருங்க, ஒத்தல். தமிழ் நமக்கு உயிரை போன்றது. ஒத்தல் அப்படின்னா ஒப்பிடுவது, ஒன்றை இன்னொன்றோடு என்ன பண்றது, ஒப்பிடுவது. தமிழ் நமக்கு உயிரை போன்றது. உடைமை, உடைமைனா வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். உடைமை அப்படின்னா ஒருவரிடம் இருக்கிறது, ஒரு பெருமையா இருக்கட்டும், ஒரு சிறப்பா இருக்கட்டும், அதை சொல்லக்கூடாது. அப்ப இங்க பாருங்க, எல்லாத்துலயுமே ஐ வந்திருக்கா. மூட நம்பிக்கைகளை, மதுரையை, பதவியை, உயிரை, பாரு புகழை, இது எல்லாமே ஐ. இந்த இடங்கள்லாம் இந்த ஆ இதான் நம்மளுக்கு மெயினா முக்கியம். ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை, இதுதான் நமக்கு முக்கியம். இந்த இடங்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த வேற்றுமை உறுப்புகளானது வரும். இது இரண்டாம் வேற்றுமை. இப்ப இதை தொடர்ந்து நம்ம அடுத்து மூன்றாம் வேற்றுமையை பார்க்க போறோம். இப்ப மூன்றாம் வேற்றுமை உறுப்பு என்ன? ஆள். ஆள், இதெல்லாமே ஆள், அன், ஒடு, ஓடு, இது எல்லாமே என்ன அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உறுப்புகள். ஆகிய நான்கும் மூன்றாம் வேற்றுமை வேற்றுமைக்கு உரிய உறுப்புகளாகும். இவற்றில் ஆள், ஆள் ஆகியவை கருவி பொருள், கருத்தா பொருள் ஆகிய இரண்டு வகையான பொருட்களில் வரும். கருவி பொருள் முதற்கருவி, துணைக்கருவி என இரு வகைப்படும். அது என்னங்க ஐயா முதற் பொருள் இரண்டாம் பொருள் அப்படின்னா, அதாவது முதற் பொருள்னா எந்த ஒரு பொருளை எடுத்துக்கொள்றோமோ அது முதல் பொருள். இன்னொன்று ஒரு பொருளை செய்வதற்கு இன்னொரு கூட இன்னொரு ஒரு பொருள் துணையா வருது அப்படின்னா அது துணை பொருள். இப்ப இங்க பாருங்க, கருவியே கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது முதற் பொருள். மரத்தால் சிலை செய்தனர். இப்ப மரம் அங்கு முதற் பொருள், அதை வச்சுதான் அந்த பொருளையே செய்யறாங்க. அப்ப அது முதற் முதற் பொருள். ஒன்றை செய்வதற்கு துணையா இருப்பது துணைக்கருவி. அப்ப உளியால் சிலை செய்தனர். சிலை செய்யறாங்க, ஆனா சிலை செய்யறதுக்கு என்ன என்ன தேவை? உளி தேவை. இப்ப இங்க பாருங்க, மரத்தால் சிலை செய்தனர், மரத்தை வச்சுதான் அங்க செய்ய முடியும். இப்ப இங்க இது அந்த மரத்தை செய்யறதுக்கு இன்னொன்னு என்ன பண்ணிருக்கோம், உதவியா இருந்திருக்குமா? அப்போ ஒரு கருவி, ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு முதல்ல இருக்கக்கூடியது முதற் பொருள், துணையா இருக்கக்கூடியது துணை பொருள். அதாவது முதற்கருவி துணைக்கருவி அப்படிம்போம். இப்ப இது எது எது இடத்தெல்லாம் வரும் அப்படின்னா, ஏவுதல் கருத்தா, ஏற்றுதல் கருத்தா, இது போன்ற இடங்கள்ல என்ன பண்ணும் அப்படின்னா வரும். இப்ப இங்க பாருங்க, ஒடு ஓடு ஆகிய மூன்றாம் வேற்றுமை உறுப்புகள் உடன்நிகழ்ச்சி பொருள்களில் வரும். எடுத்துக்காட்டு, தாயோடு குழந்தை சென்றது, அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். அப்போ ஒடு, தாயோடு, அமைச்சரோடு. அப்ப ஒரு ஒடு ஓடு அப்படின்ற இடங்கள்ல என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மூன்றாம் வேற்றுமை உறுப்பானது வரும். இப்ப இது அடுத்து நான்காம் வேற்றுமை உறுப்பு.
நான்காம் வேற்றுமை உறுப்புக்குரிய சொல் என்ன அப்படின்னா இங்க பாருங்க, கு. நான்காம் வேற்றுமை உறுப்பு என்னது? கு. அதான் ஐ, ஐ முதல் வேற்றுமை கிடையாது. இரண்டாம் வேற்றுமை என்னது? ஐ. மூன்றாம் வேற்றுமை ஆல். நான்காம் வேற்றுமை கு. அப்ப ஐ, ஐ ஆல் கு. அப்ப நான்காம் வேற்றுமை என் என்ன என்பதாகும். இது கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருட்களில் வரும். அப்ப எப்படி முதல் உறுப்பு தான் ரெண்டாவது உறுப்பு நம்ம என்ன பார்த்தோம்? இங்க ரெண்டாவது உறுப்பு பார்த்தோம் இல்லையா? ரெண்டாவது உறுப்பு எது எதெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னோமா? அது போல இந்த நான்காம் வேற்றுமை உறுப்பும் எது எதுல வரும் அப்படின்னு சிலது கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை. இந்த இடங்களெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா வருவது உண்டு. கொடையில எப்படி வரும்? இங்க பாருங்க, முல்லைக்கு தேர் கொடுத்தான். முல்லைக்கு முல்லை தேர் கொடுத்தான்னு வந்தா பொருள் வராது. முல்லைக்கு தேர் கொடுத்தான் அப்படின்றதுல தான் பொருள் வரும். அப்ப முல்லைக்கு தேர் வந்தவர் யாரு? பாரி. முல்லைக்கு தேர் தந்த பாரி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப பகை, புகை மனிதனுக்கு பகை. இப்ப பகையில வரக்கூடியது அந்த அந்த எதிர்த்து வீட்டுக்காரனுக்கும் நமக்கும் பகை. கு வருதா? எதிர்த்து வீட்டுக்காரனுக்கும் நமக்கும் பகை வருதுன்னு வருதா? அப்ப நட்பு பாருங்க, கபிலருக்கு நண்பர் பரணர். கபிலருடைய நண்பர் யாரு? பரணர். இப்ப அதியமானுடைய நண்பர் யாரு? ஔவையார். அதியமானுக்கு நண்பர் ஔவையார். அப்ப கபிலருக்கு நண்பர் பரணர். தகுதி வரும் பாரு. கது கவிதைக்கு அழகு கற்பனை, கவிதைக்கு அழகு கற்பனை. அதுவாதல், தயிருக்கு பால் வாங்கினான். தயிருக்குத்தான் அங்க என்ன பண்றாங்க? பால் வாங்குறாங்க. அப்ப தயிர் பால் வாங்கினான்னு படிச்சீங்கன்னா அது பொருள் படாது. இப்ப தயிருக்குத்தான் அங்க என்ன பண்ணிருக்காங்க? பால் வாங்கியிருக்காங்க. பொருட்டு, தமிழ் வளர்ச்சிக்கு பா பாடுபட்டார். தமிழ் வளர்ச்சிக்கு பொருட்டு, தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். இப்ப தமிழ் வளர்ச்சி பாடுபட்டார் அப்படின்றது கிடையாது. அப்படின்றத விட தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார் அப்படின்னு தான் படிக்கணும். முறை, செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. இப்ப செங்குட்டு தம்பி அப்படி இளங்கோ அப்படின்னு படிக்கிறத விட செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. அப்ப செங்குட்டுவன் என்பவன் அண்ணன், செங்குட்டுவனுக்கு தம்பி தான் யாரு? இளங்கோ. அப்ப எல்லை, தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல், தமிழ்நாட்டு கிழக்கு, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு கிழக்கு வங்கக்கடல் அப்படின்னு படிக்கணும். அப்ப தமிழ்நாட்டுக்கு கிழக்கு, தமிழ்நாட்டினுடைய கிழக்கு பகுதியில என்ன இருக்கு? வங்கக்கடல் இருக்கு. அப்ப இது போன்ற இடங்கள்ல இந்த நான்காம் வேற்றுமை உறுப்புகள் ஆனது என்ன பண்ணும்? வரும். இப்ப ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு இங்க பாருங்க, இன்.
இன், இல் ஆகிய ஐந்தாம் வேற்றுமை உறுப்புகள் ஆகும். இவை நீக்கல், ஒத்தல், நீத்தல், ஒத்தல், எல்லை, ஏது போன்ற பொருட்களில் வரும். எப்படி? இங்க பாருங்க, நீக்கல் தலையின் இழித்த மயிர். இப்ப நீக்கல் தலையிலிருந்து மயிர்னா என்னது? முடி. மயிர் என்பது என்னது? முடி. அப்ப தலையிலிருந்து ஒரு முடி என்ன ஆயிடுச்சு? விழுந்துருச்சு. அதான் நீக்கல், தலையின் இழித்த மயிர். ஒப்பு, பொன்னின் நிறம் அந்திவானம். அப்ப பொன்னின் நிறம் அந்திவானம், அது போல பொன்னின் நிறம் அப்படின்னா வானம். அப்ப இங்க பொன்னின் நிறம் அந்திவானம். அப்ப வானம், வானத்தினுடைய நிறம் மாலை நேரங்கள் எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி மஞ்சள் கலர்ல இருக்கும். அப்ப பொன்னின் நிறம், பொன் என்றால் தங்கம். அப்போ ஒரு அந்த தங்கத்தினுடைய நிறமும் எப்படி இருக்கும்? மஞ்சள் கலர்ல இருக்குமா? அதான் அதை ஒப்பிட்டு சொல்லுவது. அடுத்து எல்லை, தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல். அப்போ ஒரு எல்லையை குறிப்பிடுவதில் என்ன பண்றாங்க? இன் தமிழ்நாட்டின் இன் வருதா? இப்ப ஏது பாருங்க, சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். காலமேகம்னா காளமேக புலவரை பத்தி சொல்லுவது. அப்ப இன் சிலேடை பாடுவதில், அப்ப இன் இல் சிலேடை பாடுவதில். அப்ப இங்க என்ன வந்திருக்கு? பாடுவதில் இல் வந்துருச்சா? பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர். இந்த இடங்கள்லாம் ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு வரக்கூடியது. இப்ப இது அடுத்து ஆறாம் வேற்றுமை உறுப்பு. இங்க பாருங்க, ஆறாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமை உறுப்பு என்னென்ன? அது, ஆது, ஆ ஆகியவை ஆறாம் வேற்றுமை உறுப்புகளாகும். இவ இவ்வேற்றுமை உரிமை பொருள்களில் வரும். உரிமை பொருள்களை கிழமை பொருள் என்றும் என்ன பண்ணுவர்? கூறுவர். அப்ப இந்த உரிமை பொருளுக்கு என்ன உண்டு? கிழமை பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு பெயரும் உண்டு. அப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, ராமனது வில் நண்பனது கை. ஆது ஆ ஆகிய உறுப்புகள் இக்காலத்தில் பயன்படுத்துவதில்லை. இந்த ரெண்டு உறுப்புகளும் இப்ப பயன்படுத்துறது கிடையாது. எது? இந்த ஆது ஆ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு உறுப்புகளும் இப்ப அதிகமா நம்ம பயன்படுத்துறது இல்லை. அது அப்படின்னு சொல்லக்கூடிய உறுப்புகள் தான் இப்ப பெரும்பாலும் வழக்கத்துல இருக்கு. அப்ப ராமனது, ராமன், ராமன் ஆது அப்படின்னு கிடையாது. ஏன்னா அந்த வழக்கம் இப்ப நம்ம அதிகமா பயன்படுத்துறது இல்லை. இப்ப ராமனது வில் என்ன பண்றாங்க அப்படி, ராமனது வில் நண்பனது கை. அப்ப என்ன சொல்றாங்க? ராமனது வில் போன்றது நண்பனின் கை. ராமனது வில் எப்படி உரிய நேரங்கள்ல காப்பாத்துமோ அது போல நண்பனது கை உரிய நேரங்கள்ல கஷ்டப்படக்கூடிய நேரங்கள்ல காப்பாற்றக்கூடியது அப்படின்றாங்க. அப்ப அது அது அப்படின்ற இடங்கள்ல நான் அந்த ஆறாம் வேற்றுமை உறுப்பானது வரக்கூடியது. அடுத்து பாருங்க, ஏழாம் வேற்றுமை உறுப்பு. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய கடைசி உறுப்பு. எட்டாம் வேற்றுமைக்கு உறுப்பு கிடையாது, அதை நான் சொல்றேன். இப்ப ஏழாம் வேற்றுமை. இப்ப அடுத்து ஏழாம் வேற்றுமைகள்ல இங்க பாருங்க, ஏழாம் வேற்றுமைக்கு உரிய உறுப்பு கண். இதை தவிர மேல், கீழ், கால், இல், இடம் இது எல்லாமே பாருங்க என்னென்ன, மேல், கீழ், கால், இல், இடம் போன்ற உறுப்புகள் உண்டு. இப்ப ஐயால், கு, இன், அது, கண். இப்ப இந்த கண் மட்டுமே உறுப்பு கிடையாது. எது? இந்த கண் மட்டுமே உறுப்பு இல்லை. இதை தவிர இங்க உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, இங்க கண்ணு கொடுக்கல அப்படின்னு. எதை இங்க பாருங்க, ஐ, ஆல், கு, இன், அது ஏழாம் வேற்றுமை வரைக்கும் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. எட்டாம் வேற்றுமை கண் இங்க கொடுக்கல. அப்ப இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, எட்டாம் வேற்றுமை நான் சொன்னா பின்னாடி வரும் அப்படின்னு. அப்ப ஏழாம் வேற்றுமை இங்க பாருங்க கண், சரி ஆறாம் வேற்றுமை வரைக்கும் தான் இங்க கொடுத்துருக்காங்க. ஏழாம் வேற்றுமை தான் உங்களுக்கு கண். அப்ப இந்த கண் அங்க கொடுக்கல, இங்க கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த இதை தவிர மேல், இதுவும் ஏழாம் வேற்றுமைகள் தான். என்னென்ன? மேல், கீழ், கால், இல், இடம் போன்ற உறுப்புகளும் உண்டு. இது எந்தெந்த இடங்கள்ல வரும்? இப்ப இந்த உறுப்பு இப்போ ஒவ்வொன்றும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம், ஒவ்வொன்றும் எந்தெந்த இடங்கள்ல வரும் அப்படின்னு. அப்ப இந்த கண் அப்படின்றது எங்க வரும் அப்படின்னா இங்க பாருங்க, இடம், காலம். இடத்துலையும் காலத்திலையும் என்ன ஒண்ணு பண்ணும் அப்படின்னா இது வரக்கூடியது. அப்ப பாருங்க, இடம், காலம் ஆகியவற்றை குறிக்கும் சொற்களில் ஏழாம் வேற்றுமை உறுப்பானது இடம்பெறும். எடுத்துக்காட்டு, எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது, இரவின் கண் மழை பெய்தது. இப்ப கண் அப்படின்றது ஆஹ் இடத்திற்கேற்ப அதோடைய பொருட்கள் என்ன பண்ணும், பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா மாறுபடும். இப்ப இங்க பாருங்க, ஊரின் கண் இருக்கா, இந்த இடத்துல கண்ணானது என்ன பொருள் அப்படின்னா இடம். ஊர், எங்கள் ஊரின் இடத்தில் மழை பெய்தது அப்படின்னு சொல்லலாம். இப்ப இரவின் கண் மழை பெய்தது, இரவின் நேரங்களில் மழை பெய்தது அப்படின்னு சொல்லலாம். அப்ப இடத்தையும் இந்த கண் அப்படின்றது குறிக்கும், காலத்தையும் அப்படி அப்படி அந்த இடம் அந்த கண் அப்படின்றது குறிக்கும். அப்ப எப்படி சொல்லலாம்? எங்கள் ஊரின் இடம், எங்கள் ஊரின் இடத்தில் மழை பெய்தது, இரவின் இரவின் நேரத்தில் மழை பெய்தது. அப்ப இந்த கண் அப்படின்றத இப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னா சொல்லலாம். இப்ப கடைசியா எட்டாவது வேற்றுமை வந்துட்டோம். அப்ப எட்டாம் வேற்றுமையில இங்க பாருங்க, எட்டாம் வேற்றுமையில எப்படி எட்டாம் மற்ற வேற்றுமைக்கெல்லாம் இது மாதிரி இந்த கண், ஐயால், கூ, இன், அது, கண் இந்த வேற்றுமை உறுப்புகள் சொன்னேன். எட்டாம் வேற்றுமைக்கு உறுப்பு கிடையாது. எட்டாம் வேற்றுமைக்கு பெயர் என்ன அப்படின்னா விளி வேற்றுமைன்னு பெயர். விளி எதனால இதுக்கு விளி வேற்றுமை அப்படின்னு பெயர் வச்சாங்க? இங்க பாருங்க, இது விழி பொருள்களில் வரும் படர்க்கை பெயரை முன்னிலை முன்னிலையை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதையே விளி வேற்றுமை என்கின்றோம். இவ்வேற்றுமைக்கு என்று தனியே உறுப்பு கிடையாது. பெயர்கள் திரிந்து வழங்குவது உண்டு. அண்ணன் என்பதை அண்ணா என்றும் புலவர் என்பதை புலவரே என்றும் என்ன பண்ணுவோம், மாற்றி வழங்குவதும் எட்டாம் வேற்றுமை ஆகும். இப்ப சிம்பிளா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்ப பக்கத்துல ஒரு ஆள் நிக்கிறாங்க.
அவர் பேர் கண்ணன்னு வச்சுப்போம். இப்போ பக்கத்துல கண்ணன்னு ஒருவர் இருக்காருன்னா பக்கத்துல கண்ணன் அப்படின்னு கூப்பிடலாம். கண்ணன் இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடலாம். இப்போ இடையில ரொம்ப தூரத்துல ஒரு ஆள் இருக்காங்க. அதே ஆள், அந்த ஆள் பேரும் கண்ணன் தானே வச்சுக்கோங்க. இப்போ அவரை எப்படி கூப்பிடுவோம்? கண்ணா இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுவோமா? இப்போ ஒரு சொல்லானது என்ன பண்ணா நீண்டு ஒலிக்குது. ஒரு இடத்துல இருந்து அந்த ஒலி உறுப்பானது நீண்டு ஒலிக்குதா? அப்ப இந்த நீண்டு ஒலிக்கிறதுக்கு பெயர் தான் விழி. விழி விழின்னா விழித்தல், விழித்தல்னா அழைத்தல் அப்படிம்போம். இப்ப இந்த விழி அப்படின்ற சொல் இன்னமும் அதிகமா அந்த மலையாளத்துல பயன்படுத்துவதுண்டு. இப்ப ஒருவரை அழைத்துட்டு வா அப்படின்னு நம்ம அழைச்சு கொண்டு வா அப்படின்னு கூப்பிடுற சொல்றத மலையாளத்துல விழிச்சுண்டு வா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆயால விழிச்சுண்டு வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அங்க அந்த ஆளை கூட்டிட்டு வா அப்படின்றத ஆயால விழிச்சுண்டு வா அப்படின்னு என்ன பண்ணுவோம், சொல்லுவோம். அப்ப இந்த விழி அப்படின்றது தமிழ் சொல்லுதான். இப்ப நாம ஆனா அதை நம்ம என்னன்னு சொல்லிட்டு இருப்போம், மலையாள சொல் அப்படிம்போம். இப்ப ஒரு சொல்லானது ஒலி உறுப்பு நீண்டு ஒலிக்கிறது தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா விளி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். இந்த வேற்றுமை உறுப்புகளுக்கு தனியே என்ன கிடையாது அப்படின்னா உறுப்புகள் கிடையாது. அவ்வளவுதான் பாத்தீங்க அப்படின்னா வேற்றுமை. இப்ப வேற்றுமை நம்ம முழுமையா பார்த்துட்டோம். இங்க கீழே இது ஒண்ணும் கிடையாது, அவ்வளவுதான். அந்த வேற்றுமை என்னெல்லாம் என்னென்ன, அந்த வேற்றுமையுடைய உறுப்புகள், அந்த சொல் உறுப்புகள் எந்தெந்த இடங்கள்ல, அதை நம்ம உள்ளே பார்த்துட்டோம். அந்த சொல் உறுப்புகள் எந்தெந்த இடங்கள்ல வரும், பொருள் பயனிலை பயனிலையை ஏற்கும், செயல்படு பொருளை ஏற்கும், அவ்வளவுதான். அந்த வேற்றுமை வேற்றுமை என்ன, அதனுடைய உறுப்புகள், சொல் சொல்லுறுப்பு, பொருள். அப்ப இதை நம்ம உள்ளே நம்ம பார்த்துட்டோம். அவ்வளவுதான் அந்த வேற்றுமை. இப்ப வேற்றுமை இது உங்களுக்கு ஃபுல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வகுப்புல சந்திக்கிறேன். நம்ம வள்ளுவன் வகுப்பு அப்படின்ற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு தவறாம வந்து சேரும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.